My name is Chandrasekar, my professional gas stove repairing. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோ. இது இந்த Mahavishnu அப்படின்னு சொல்ற நண்பரை பத்தி பதிவு செய்கிறது தாங்க இந்த வீடியோ. என்ன ரீசன்னால அந்த வீடியோ வந்து பதிவு செய்யறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பேசின விஷயங்கள் நம்மளால சில விஷயங்களை ஏத்துக்க முடியுதுங்க. அவரு இந்த மாற்று திறனாளி நண்பர்களை புண்படுத்துற மாதிரி பேசுறதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாதுங்க. அதனாலதான் இந்த வீடியோ வந்து நம்ம பதிவு செய்யறோம். கண்டிப்பா இந்த வீடியோ கருத்தை வந்து நீங்க எல்லாமே தெரிவிக்கணும். எதனாலன்னு கேட்டீங்கன்னா, இந்த நண்பர் பேசுனது சரியா தப்பா, Mahavishnu அப்படின்னு சொல்றவரு. இவரை வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இன்வைட் பண்றாங்க ஆசிரியர். அவர் வந்து ஒரு மோட்டிவேட் ஸ்பீக்கரா வந்து பேச போறாரு. பேச போகக்கூடிய இடத்துல ஆசிரியர்கள் வந்து எல்லாம் கூட்டம் கூடி, மாணவர்களை கூட்டம் கூடி உட்கார வச்சு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் ஆரம்பிச்சு சிறிது நேரத்துல மாற்றுத்திறனாளி ஒரு ஆசிரியர் வந்து கேள்வி எழுப்புறாரு. அந்த நண்பர் கேள்வி எழுப்பும் போது இவரு அதுக்கான பதில சொல்லணும், இல்லைன்னா அந்த இடத்துல அமைதியா போகணும். இவர் என்ன பண்றாரு, தான் சொல்ற கருத்து தான் சரி, வாங்க என்னோட போட்டி போடுங்க, ரெண்டு பேரும் பேசலாம் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்ச நேரத்துல அவர் ஒண்ணு அவரோட ஈகோவை கொஞ்சம் கூட அவரால் குறைக்கவே முடியல. நான் கேட்டா கான்பிடன்ஸா இருக்கேன், அப்படி இருக்கேன், வாங்க நூறு பேர் வந்தாலும் நான் வந்து பேச தயார், ஆயிரம் பேர் வந்தாலும் ஒரு லட்சம் பேர் வந்தாலும் நான் பேச தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரு பதிவு செய்யறாரு. சில நேரங்கள்ல மாணவர்கிட்ட வேற அப்பப்ப கவுண்டர் கொடுக்குறாரு, எஸ் ஆர் நோவா, எஸ் ஆர் நோவா. சரி, இவர் என்னதான் பேசினாரு அப்படின்னு பார்த்தா, அவரு புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி பேசுறாரு, கணவன் மனைவி. இது என்னங்க, ஒரு பள்ளிக்கூடத்துல போய் கணவன் மனைவின்னு சொல்ற விஷயத்தையே பேச முடியாதுங்க. வாங்க என் கூட போட்டி போடுங்க, அந்த ஆசிரியரை கூப்பிடுறாரு. அந்த ஆசிரியர் வந்து மன வேதனைப்படுறாரு, இல்ல அப்படின்னு சொல்லி இது பண்றாரு. மற்ற ஆசிரியர்கள் வந்து அவங்க வந்து இல்ல நீங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் அப்படி என்னதான் பேசினாருன்னு சொல்ல போனா, வீடியோல புஷ் அப்படின்னு சொன்னா பறந்துருவேன் அப்படின்னு சொன்னா தீமலை வந்துடும், இது என்ன எரிமலையா இல்ல தீமலையா, இப்படி இப்படின்னு கையாட்டினா காத்து வந்துடும், என்னென்னமோ சொல்றாருங்க. அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்க. அவர் அந்த வீடியோல பதிவு செய்யறதே வந்து ரொம்ப தப்பான விஷயம். ஒரு பள்ளிக்கூடத்துல போயிட்டு பிள்ளைகளுக்கான விஷயங்களை பேசக்கூடியதை விட்டுட்டு இவரு தேவையற்ற விஷயங்களை வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த பார்வையற்ற ஆசிரியரை வந்து அவர் பேசுனது நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியலைங்க. நமக்கும் சில நண்பர்கள் உறவினர்கள்லாம் இருக்காங்க. அவங்களை காயப்படுத்துற மாதிரி நீங்க போன ஜென்மத்துல செஞ்ச பாவ கர்மானா தான் இப்படிலாம் இருக்கீங்க அப்படி இருக்கீங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு தப்பான விஷயங்க. இல்ல நான் சத்தியத்தை தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி அவரு பதிவு செய்யறது அதெல்லாம் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல போயிட்டு மழை வரும், கையாட்டினா வெயில் வரும், காத்தடிக்கும், இதெல்லாம் வந்து குருகுலத்துல இருந்துச்சு.
ஞானிகள் சொல்றாங்க, சித்தர்கள் சொல்றாங்கன்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து அழிக்கப்பட்டுச்சு பிரிட்டிஷ் காலத்துல. எல்லாம் பேசக்கூடிய விஷயமே கிடையாது. முதல் இவரை வந்து இன்வைட் பண்ணதே தப்பு. ஒரு பள்ளிக்கு இன்வைட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட் ஸ்பீக்கரை தான் இன்வைட் பண்ணணும். அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து போராடி வெற்றி பெற்று ஜெயிச்சவங்களா இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களை இன்வைட் பண்ண அது பள்ளி மாணவர்களுக்கு அது நல்ல ஒரு சிறந்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அதை விட்டுட்டு இவர் புருஷன்னா யாரு, மனைவினா யாரு, கணவன்னா யாருன்னு சொல்றதுலாம் வந்து சொல்ல முடியாத விஷயங்க. பள்ளிக்கூடத்துல போய் பிள்ளைகிட்ட போய் அதெல்லாம் பேசலாமாங்க? அதுல அவர் பெரிய பண்ண ஃபன்னா அப்பப்ப வந்து கவுண்டர் கொடுத்து பிள்ளைகளை எஸ்ஆ நோவா எஸ்ஆ நோவா அப்படின்னு சொன்னதுதாங்க நமக்கு கூட கொஞ்சம் கோபத்தை கிளப்பிடுச்சு. ஆஹ் இதெல்லாம் இது மாதிரிலாம் பேசவே கூடாதுங்க, இதெல்லாம் தப்பான விஷயங்க. அவரோட வீடியோவில் தனிப்பட்ட முறையில அவர் வந்து கருத்துக்கள் பதிவு செய்யறது அது வேற, அதை வந்து நம்ம யாரும் தப்பு சொல்ல போறது கிடையாது. ஒரு பள்ளிக்கு இன்வைட் பண்ணும் போது பேசக்கூடிய விஷயங்கள் தாங்க பேசணும். அதை விட்டுட்டு இதெல்லாம் நீங்க சொல்லி கொடுப்பீங்களா, நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து தப்பான விஷயங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவர் மேல மன கஷ்டப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, இவரு பார்வையற்ற ஒரு ஆசிரியர், மாற்றுத்திறனாளி நண்பர்களை வந்து இப்படிலாம் பேசுறதெல்லாம் வந்து ஒரு தப்பான விஷயங்க. நம்முடைய நண்பர்கள் உறவினர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்கள வந்து புண்படுத்துற மாதிரி பேசுறதெல்லாம் பெரிய மகா தப்புங்க. கண்டிப்பா இவர் வந்து அந்த இடத்துல வந்து மன்னிப்பு கேட்டிருக்கணும். ஆனா அவருடைய ஈகோ கொஞ்சம் கூட இறங்கல, மேலும் மேலும் அதிகமாகி பேச ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரு ஆஸ்திரேலியா போயிட்டாரு. அப்புறமேல அவரு உடனே வந்த உடனே இந்தியாவில கைது பண்ணிட்டாங்க, அவர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ இது மாதிரி நண்பர்கள்லாம் வந்து தயவு செய்து பள்ளிக்கூடத்துக்கு இன்வைட் பண்ணவே கூடாதுங்க, ஒரு தப்பான விஷயம். ஸோ இந்த தப்புலையும் ஒரு நன்மை என்னன்னா, இது மாதிரி இவர் பேசும்போது இனிமேல எந்த ஒரு பள்ளி கூடத்துலையும் வந்து இது மாதிரி வேலைகள் வந்து செய்ய மாட்டாங்க. இது ஒரு பாடமாகவும் கூட இருக்கும் மற்ற பள்ளிக்கூடத்துக்கும். இது ஒரு நல்ல விஷயம் கூட இப்போதைக்கு சொல்லலாம், இவர் செஞ்ச வேலை. இல்லைன்னா இது மாதிரி தேவையற்ற நண்பர்களை கூப்பிட்டுக்கிட்டு பேச விடுறதுலாம் வந்து தப்பான விஷயங்க. இனிமேல இது மாதிரி தப்பு நடக்காது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். என்னுடைய கருத்து என்னன்னா, எப்பவுமே மற்றவங்களை காயப்படுத்தி பேசக்கூடாது, அன்பாகவும் பாசமாகவும் தான் பேசணும். சில பேர் மேல தேவையற்ற ஆதாரம் இல்லாத சில விஷயங்களை வந்து சொல்லக்கூடாது, அது தவறுன்னு நான் நினைக்கிறேன். ஆதாரம் உள்ள விஷயத்த எப்பவுமே சொல்றது சரி, அதை முடிஞ்சா செய்து காட்டினா இன்னமும் ரொம்ப நல்லது. ஆனா அவருக்கு அதுக்கான இது கண்டிப்பா இருக்காது, சும்மா வாயில தான் சொல்றாரு. கேட்டா இதெல்லாம் வந்து அந்த காலத்துல எழுதி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. ஞானிகள் வந்து எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் தேவையற்ற விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள். இனிமேல இது மாதிரி நடக்கக்கூடாது கண்டிப்பா. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தாங்க. இந்த வீடியோ கண்டிப்பா வந்து மற்றவர்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோக்கான கமெண்ட் செக்ஷன் ஆன்ல தான் இருக்கும். கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை நீங்க வெளிப்படுத்தணும். நான் என்னுடைய கருத்தை வெளிப்படுத்திட்டேன். நான் சொன்னது சரியா தப்பா அப்படின்னு சொல்றதை நீங்க கண்டிப்பா தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும் தெரியப்படுத்துங்க. என்னுடைய கருத்து என்னன்னா, இது மாதிரி தேவை தேவையில்லாத விஷயங்களை, ஆதாரம் இல்லாத விஷயங்களை பேசக்கூடாது அப்படின்னு சொல்றதுதான். ஆதாரத்துடன் பேச அது ரொம்ப நல்ல விஷயம் தான் என்னுடைய கருத்து. அது மட்டும் கிடையாது, இது மாதிரி மற்ற நண்பர்களை புண்படுத்துற மாதிரி பேசுறது ரொம்ப தவறு. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் சந்திரசேகர்.